திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சௌந்தரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 51வது திருப்பதிகம் திருநாரையூர். திருமுறை 3 107வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கடலிடை வெங்கடு நஞ்சம் உண்ட கடவுள், கடலிலே தோன்றிய நஞ்சை அமுதாக உண்ட பெருமான் சிவபெருமான் விட ஏறி காளையப்பர் மேலே ஏறி உடல் இடையின் பொடி பூச வல்லான். உடல்னா திருமேனி, திருமேனி முழுவதும் திருநீர் பூசக்கூடிய வல்லமை உடையவர். உமையோடு ஒரு பாகன், உமையோடு ஒரு பாகனாக இருக்கக்கூடிய பெருமான். அடல் இடையில் சிலை தாங்கி எய்த பெருமான். அந்த அடல் இடையில முப்புறத்தையும் சிலைனா வில்ல எடுத்து எய்த அளித்த பெருமான் அம்மான் தலைவன். அடியார் மேல் சிவபெருமான் நம்முடைய எல்லாரும் அவரை யாரெல்லாம் தலைவனாக ஏற்றுக்கொண்டு பதியாக ஏற்றுக்கொண்டு வாழ்றாங்களோ அவர்களுக்கெல்லாம் நடலை வினைத்தொகை தீர்த்து வந்தான் இடம். எப்படிப்பட்ட இடம் இந்த நாரையூர்னா, இந்த துன்பம் தரக்கூடிய கண்மங்கள் அந்த வினைகளை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய அது மகிழ்ந்து செய்யக்கூடிய செயல் செய்யக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் நாரையூர். நாரையூர் தானே. விண்ணின் மின்னோர் மதி, மின்னக்கூடிய அந்த நிலவையும், துத்தி நாகம் புள்ளிகளுடைய நாகத்தையும், விரி பூ மலர் கொன்றை கொன்றை மலரையும், பெண்ணின் முன்னே மிக வைத்து வந்த பெருமான், கங்கையை திருச்சடையில வைத்து மகிழ்ந்த பெருமான். எரியாடி நம் கண்மத்தை சொல்வதற்காக கையிலே கனலேந்தி ஆடக்கூடிய பெருமான். நன்னிய தன் அடியார்களோடும், நல்ல நெருங்கிய பெருமான்னா அப்படி ஒரு அடியார்கள் கூட்டம், அவங்களோட கூடணும் இல்லையா? அதான் நன்னிய தன் அடியார்களோடும் திரு நாரையூரான் என்று எண்ணுமின், அவங்களோட சேர்ந்து போய் கும்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்றார். அந்த கூட்டு வழிபாடு ரொம்ப சிறப்பா சொல்றார் சம்பந்த பெருமான். திரு நாரையூரான் என்று எண்ணுமின் நும் வினை போகும் வண்ணம், நீ வினை போகணும்னா இது செய்யுங்கப்பா. இறைஞ்சும் நிறைவாமே இன்பமே என்னாலும் துன்பமில்லை, இன்பம் நிறைவா கிடைக்கும். மூணாவது பாட்டு. தோடு ஒரு காது, ஒரு காது சேர்ந்த குலையான், ஒரு காதிலே குலை, அதாவது சங்கவெண் குலை, ஒரு காதிலே தோடு அணிஞ்சிருப்பார். அதாவது இடது பக்கம் தோடு, வலது பக்கம் குலை. இலை தோன்றும் அந்த பூணூல், அதை போட்டிருக்கக்கூடிய முப்படி நூல் தோன்றும். பீடு ஒரு கால் பிரியாது நின்ற பிறையான். அந்த பெருமை, நம்ம அப்பாவுடைய பெருமை ஒரு நாளும் குறைவே இல்லாத பெருமை, அது நிறைவு தான் எப்பயுமே. அப்படிப்பட்ட பீடுதான் பெருமை. ஒரு காலம் குறையாத பிறையான், நல்லா நில வச்சிருக்க பெருமான். மறை ஓதி வேதம் ஓதி நாடு ஒரு காலமும் சேர நின்ற திருநாரையூரானை. ஒரு காலத்துல பல பல ஊர்கள்ல இருந்து வந்துகிட்டே இருப்பாங்களாம்.
ஒரு காலத்துல ஒரிசாக்காரங்க வருவாங்க, அப்படியே டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அப்படி ஒவ்வொருத்தராக வந்திருக்காங்க. அந்த மாதிரி பல ஊர்கள்ல இருந்து வந்து வழிபடக்கூடிய திருநாரையூரானை பாடுமின், அவர் மேல நல்லா பதிகம் பாடுங்க. நீர் பழி போகும் வண்ணம், நம்முடைய பழிகளெல்லாம் நீங்கும் வண்ணம் பாடுமின். பயிலும் உயர்வாமே, உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு. நாலாவது பாட்டு. வெண் நிலவு அம் சடை சேர் வைத்து விளங்கும், நல்லா திருச்சடையிலே நிலவும் தலை ஏந்தி பிரம்ம கபாலம் ஏந்தி பிச்சை எடுக்க கொடுப்பார் பெருமான். பெண்ணின் அமர்ந்து ஒரு கூர் அது ஆய பெருமான், எப்படிப்பட்ட உமையோர் பாகனா இருக்கார். அருள் ஆர்ந்த அண்ணல், தலை அருளே ஆர்ந்த அருள் மழை பொழியக்கூடிய தலைவர். மன்னி உரை கோயில், மன்னினா நிலைத்து நிற்பது. மண்ணுன்னு 3 சுழின்னு போட்டா மண்ணு பூமியை குடிக்கும், 2 சுழின்னு போட்டா நிலைத்து இருக்கக்கூடிய மன்னி உரை எப்போதும் நிலைத்து அருளக்கூடிய கோவிலாகும். அணி நாரையூர் தன்னை, அழகு பொருந்திய இந்த நாரையூரை நன்னல் அமர்ந்து உறவு ஆக்குமின். நன்னல்னா விரும்பி அவர் மேல அடைந்து அந்த கோவிலை அடைந்து சுவாமியை வந்து உறவு ஆக்குமின்கள். அப்பாவா, தோழனா, என்ன அன்னையா, எஜமானா, உடன் பிறப்பாயெல்லாம் ஈன்றாளுமாய் எந்தையுமாய் என்னுடன் தோன்றியவளாய் தோன்றியவளாய் எப்படி சொல்றாரு பாருங்க. அது மாதிரி எப்படி அவதான் மதுர பாவம் கூட ரொம்ப சிறப்பு. சுவாமியே கண்ணவன் கணவனா நினைத்துவார், அதுதான் மதுர பாவம், அது ரொம்ப உயர்ந்தது. அது இப்படியெல்லாம் ஒரு உறவு ஆக்கும் மீன்கள் ரொம்ப உயர்ந்த நிலை. இந்த உறவு ஆக்குறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா அப்பர் பெருமான் விரைகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுள்ளன் மாமணி சோதி. அவன் மறைந்து இருக்கிறான், மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம். அது எப்பன்னா அவன் மேல ஆசை வைக்கும் போது வெளிப்பட்டுறான். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே சிவம். அப்ப என்ன பண்ணணும்? உறவு கோல் நடணும், அவரிடத்துல ஒரு உறவு வைக்கணும். அதுதான் தந்தை தாய் இது மாதிரி உறவு வைத்து அந்த உணர்வு பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஆசைப்பட்டு நமக்கு யாரு ரொம்ப பிடிக்குமோ அந்த உறவு, அப்பா அதுக்கு மேல உறவு. அதுதான் ரொம்ப அருமையா அப்பர் பெருமான் அந்த சொன்னார், அதை விளக்கியிருக்கார் உறவை. அஞ்சாவது பாட்டு. வான் அமர் வானம் தீ வழி காற்று நீர் நிலனாய் வழங்கும் பழியாக. இந்த உடல் சாதாரண இல்லை, இந்த பஞ்சபூதமும் உள்ள சேர்ந்து அது என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஊனமர் இன்னுயிர் தீங்கு குற்றம் உறைவால், அது என்ன பண்றது, உடலோட அந்த உயிர் சேர்ந்துக்கிட்டு இந்த பஞ்சபூதோட சேர்ந்து ஆன ஊனையோட உயிர் சேர்ந்து தீங்கும் குற்றமும் இதை சேர்ந்து சேர்ந்து பிரிவின்றி இதுல இருந்து பிரியறதுக்கு வழி இல்லாம தத்தளிச்சுக்கிட்டு கிடக்கப்பா.
இப்பதான் சொல்றார், நான் அமரும் பொருளாகி நின்றானே. அப்படியே அடியேன் வந்து உன்னையே மெய்ப்பொருளாக நினைந்து வழிபடக்கூடிய பெருமான் நீ திருநாரையூர் எந்த இதுல இருந்து விடுபடணும்னா இதான் வழி. கோன் அவனை குருக, அந்த மா மன்னன் மாயப்பிறப்பிற்கும் மன்னனான சிவபெருமானை குறுக சரணடைய அணைய குறுகா கொடு வல்வினையே. நம கிட்டவே வராது கொடு வல்வினை, தீவினை வராது. கொக்கு இறகும், சுவாமி திருச்சடையில கொக்கு இறகும் குளிர் சென்னி மத்தமும், நல்ல திருச்சடை குளிர்ந்த தனியே கங்கை இருக்குல்லவா, அதனால தலை குளிர்ந்த தலை, அதுல ஊமத்தம்பு வச்சிருக்கார். குழாய மலர் சூடி, அந்த கொன்றையும் சூடி, அக்கு அக்குனா என்னது, அக்கு மாலை கூட அங்கையில் எண்ணுவார் தக்கவானவராய் தகுதி பிறந்தால் நக்க நாமம் நமச்சிவாயவே. அக்குனா ருத்ராட்சம். அதை போட்டு அரவு பாம்பும் அரை இடுப்பிலே கட்டி அரை ஆர்த்து உகந்த அழகன். அப்பா இப்படி எல்லாம் இருக்கக்கூடியப்பா அப்படியே ரசிக்கிறார் ஞானசம்பந்தர். அழகன் குழகா, அது என்ன குழகா, இளமை குழகன்னா இளமை. நக்கு அமரும் திருமேனியா நக்க நாமம் நமச்சிவாயவே. நக்குன திகம்பரன், அவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறான், எல்லாம் சிவன் என்று நின்றாய் போற்றி. அப்படிப்பட்ட நக்கமரும் திருமேனியான் திருநாரையூர் மேவி. சில பேர் நக்குங்கிறது ஆடை இல்லாதவன் சொல்லுவாங்க, அது அல்ல. அது திகம்பரன்றது வந்து எங்கும் நிறைஞ்சிருக்கிறவன்றது பொருள். நக்கமரும் திருமேனியான் திருநாரையூர் மேவி புக்கமரும் மனத்தோர்கள். அப்படியே பெருமான உள்ளத்துல அப்படியே ஆசையா நினைச்சு குமுறுறவங்க, அப்படிப்பட்ட மனத்தை உடையவர்கள் தம்மை புணரும் புகழ்தானே. புகழ் போய் அவங்கள புணருமா, அவங்கள போய் சேர்ந்து திருவருட் சக்தி, அதான் அந்த புகழ். பெருமானுடைய புகழ் தான் பெரும் புகழ். அது திருவருட் சக்திக்கு அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருமா. அப்படிப்பட்ட சுவாமி நினைச்சோம்னா ஊழியும் இன்பமும் காலமாகி உயரும் தவமாகி. சாமி என்ன ஊழியுமாகிறார், இன்பமும் ஆகிறார், காலமாகிறார், உயரும் தவமாகிறார், ஏழு இசையும் ஆகிறார். இன் பொருள் வாழும் வாழ்க்கை, இந்த உலகத்துல வாழக்கூடிய இனிமை எல்லாமே அவர் தான். வினையின் புணர்ப்பாகி, வினையினுடைய பயணத்தையும் நமக்கே கொண்டு வந்து சேர்க்கிறார். அந்த பயனை வினை செய்த பயனும் அவரே நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிற கூட்டுவிப்பார். வினை வந்து தன் பயத்தை வந்து ஏகாது, அது வந்து ஜடப்பொருள், தானா வந்து சேராது. சேர்க்கிறவங்க ஒருத்தர் இருக்கார், அதான் சிவபெருமான். வினையின் புணர்ப்பாகி நாளிகையும் நேரம் பல ஞாயிறாகி தினங்கள் கிழமைன்னு சொல்றோமே அது எல்லாமாகி நளிர் நாரையூர் தண்ணில், நளிர்னா குளிர்ச்சி பொருந்திய திரு நாரையூரே வாழியர் மேகு மைந்தர் செய்யும் வகையின் விளைவாமே அப்படி சொல்ற. வாழியர்னா இங்கே பெருமான் வீட்டிருக்கக்கூடிய மைந்தர்னா இளைஞன், அழகன், மேதகு மைந்தன், அப்படிப்பட்ட இளைஞன் மேன்மை பொருந்தியவர். அவர் செய்யக்கூடிய செயல் தாம்பா திருவிளையாடல் தாம்பா இவ்வளவும். இப்படிப்பட்ட இன்பம் துன்பம் எங்கெல்லாம் வச்சு அந்த உடலையும் வச்சு அனுபவத்தை கொடுத்து தன்னையும் அதை உயிருக்கு உயிராகவும் தானும் பொருந்தி விழாவும் செய்கிறாரே விளையாட்டா சிவபெருமான். கூசம் இல்லாது அரக்கன். அப்புறம் எட்டாவது பாட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைப்பா அந்த ஆளுக்கு. யாருக்கு? ராவணனுக்கு. கூசம் இல்லாது அரக்கன் வரையை குலுங்க எடுத்தான் தோல். அப்படியே வரைனா கைலாயத்தை அப்படியே பேத்து எடுக்கணும்னு குலுங்கும்படி எடுக்கிறார். அவர் தோல் நாசம் அதுவாகி இற, அப்படியே தோல் எல்லாம் இத்து போய் உள்ளதுபடி பண்ணி அடர்த்த விரலான், ஒரு விரல் தான் வச்சதுக்கே இத்தனை பாடு. அடர்த்த விரலான் கரவாதார் பேச, அது என்ன மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு வச்சு பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க தான் அப்பா கிட்ட இருக்கணும். அதான் சொல்ற, கரவாதார் பேச வியப்பொடு பேண நின்ற பெரியோன் இடம் போலும். அப்படியே பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு உண்மை அடியார்கள். அதான் அவங்க எல்லாரும் அப்பாட்ட இந்த நாரையூர் பெருமான வழிபடுவங்களை பத்தி சொல்றார் சாமி. ஒளிவு மறைமே இல்லாம அப்படி உள்ளதை உள்ளபடி பேசி பொய் பித்தலாட்டெல்லாம் இல்லாம பெருமானே அப்படின்னு இந்த இறை வழிபாடுல நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசை இறை வழிபாடுக்கு செலவு பண்ணணும். இறை வழிபாடு பண்ணி நம்ம அதுல இருந்து காசு எடுத்து நம்ம சாப்பிடக்கூடாது. இதுதான் நாயன்மார்கள் நல்லா உத்து பாருங்க. அவங்க ரொம்ப ரொம்ப சாதாரண தொழில் பண்ணாலும் அதுல இருந்து ஒரு ஆக்கத்தை இறைவனுக்கு செய்யறாங்க. அதுதான் அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க. அது ரொம்ப ரகசியமான ஒரு விஷயம். அது ரொம்ப எளிமையான விஷயம் கூட. அதை கடைபிடிச்சா பெரிய கெட்டிக்கார். அதான் வியப்பொடு பேண நின்ற பெரியோன், நம்ம சிவபெருமான் பெரியோன் இடம் போலும் தேசம் உற புகழ் செம்மை பெற்ற திருநாரையூர் தானே. இந்த நாடெல்லாம் புகழ்படக்கூடிய பெரிய புகழ்பெற்ற ஒரு திருநாரையூர். இப்ப திருநாரையூர் பெருமையை ஞானசம்பந்தர் எவ்வளோ காலம் நம்ம தெரிஞ்சும் படிச்சும் போயிருந்தா கூட சம்பந்தர் இவ்வளவு பெருமை சொல்றாரு நாரையூர் திருநாரையூருக்கு. ஒன்பதாவது பாட்டு. பூமகனும் யார்? பிரம்மன். அவனை பயந்த அவரை பெற்ற புயலார் நிறத்தானும். புயல்னா மேகம், மேகவர்ணன் யாரு? திருமால். ஆம் அளவும் திரிந்து ஏத்தி காண்டல் அறிதற்கு அறியான். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இவர் பார்க்கிறாரு, என்ன பண்ணி ரெண்டு பேரும் முடியல என்ற அளவு ஆமளவும் திரிந்து என்னமோ பண்ணினும் முடியல. பாமருவும் குணத்தோர்கள் ஈண்டி பலவும் பணி செய்யும். இந்த பாமருவும் குணத்தோர்னா நீதி நூல் என்ன சொல்லியிருக்கோ அப்படி வாழக்கூடிய குணமுடையவர்களாம். அப்படிப்பட்ட பெருமான் ஈண்டி கூடி அவங்க எல்லாம் சேர்ந்து பலவும் பணி செய்த நாரையூர்ல இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அப்படிப்பட்டவங்க.
தேமருவும் திகழ் சோலை சூழ்ந்த திருநாரையூர். தேன் அப்படியே கொட்டு, அப்படி பூக்களும் மனமும் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த திருநாரையூர் தானே. 10வது பாட்டு. வெற்று அறையாகி வேடம் காட்டி திரிவார். அம்மனமா ட்ரெஸ் இல்லாம இருக்கார் யாரு? சமணர்கள். துவராடை உற்ற அறையோர்கள். துவராடை அந்த சிவந்த ஆடைகளை பூசி கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அறையில கட்டிருக்கக்கூடிய பௌத்தர்கள் உரைக்கும் சொல்லை உணராது. அவங்க சொல்ல கொஞ்சம் கூட கேட்காதீங்க. எழுமின்கள், போதும் தூங்குனது போதும், இந்த பிறப்புல சிவத்தை பிடிக்கணும், முதல்ல எழுங்க. மார்கழி மாசம் இது அற்புதமான பீடுடைய மாதம், எழுங்க முதல்ல, அப்பாவை தூக்கத்திலிருந்து கலைங்க, அப்பாவை போய் வழிபாடு பண்ணணுமே, அழையணுமே. எழுமின்கள். குற்றமில்லாதோர் கொள்கை அம்மான். அவன் சாதாரண ஆள் சிவபெருமான், குற்றம் அறியாத பெருமான். அடுத்த பதிகம் வருது, அடுத்த ஊர் கருப்பள்ளியூர். அதை முன்கூடியே சொல்லிட்டார் சாமி. அவர் குற்றமே அறியாதவர்ப்பா, குற்றம் இல்லாதவர். குற்றமே என்னன்னு இப்ப சிகப்பு நிறம் எப்படி இருக்கணும் ஒரு தடவை பார்த்தா சிவப்பு சொல்ல முடியும். தீங்குனா என்னன்னே தெரியாதவங்கிட்ட தீங்கை பத்தி என்ன விளக்க முடியும்? அப்ப பாருங்க பெருமான் எப்படிப்பட்டவர். குற்றம் இல்லாததோர் கொள்கை எம்மான், என் தலைவன், குலகன், இளைஞன், அழகன், தொழில் ஆறப் பெற்று அந்த ஆணை நிறைவேற்றி. அதாவது பெருமானுடைய தொழில் எதுனா அருள் தான் அவனுடைய ஆணை. அரவு ஆட்டி அருள் செய்து அறவாட்டி வரும் பெருமான். நல்லா பாம்பு வந்து பிடிச்சிருக்க பாம்பு அப்படி அசைத்து பாம்பாட்டி வரக்கூடிய பெருமான் திருநாரையூர் சேர்வே. அப்படிப்பட்ட நாரையூரை சேருங்கோ, சேர்ந்து உய்யுங்கள். பதிய நிறைவாகுது. 11வது பாட்டு. பாடு இயலும் திரை சூழ் புகழி திரு ஞான சம்பந்த. பதியம் படிக்கும் இந்த 11வது படிக்கும்போது ரொம்ப வலிமையே வந்துருது, அவ்வளோ ஆசை. ஏன்னா சம்பந்த பெருமானு அந்த ஊரை சொல்றாரு பாருங்க. பாடியலும் திரை சூழ், அந்த ஓசை ஒரே சத்தம் கேட்டுட்டே இருக்குமா. திரைனா அலை, அந்த கடல் சூழ்ந்த புகழி சீர்காழி, அந்த 12 பேர்ல ஒன்று புகழி, திருப்புகழி சீர்காழி திருஞான சம்பந்தன். வாயெல்லாம் அப்படியே இனிக்குது. திருஞான சம்பந்தன், பல தடவை சொல்லுங்க, திருஞான சம்பந்தன். சேடியலும் போலோங்கு செம்மை திரு நாரையூரான் மேல். சேடுனா பெருமை, பெருமையே ஓங்கி புகழ் கூடிய இந்த நாரையூர் செம்மை சிவபெருமான் நாரையூரான், திரு நாரையூரில் அருளக்கூடிய சிவபெருமான் மேல பாடிய தன் தமிழ் மாலை பத்தும், ஒப்பற்ற தமிழ் மாலை இந்த 10 பாட்டையும் பரவி திரிந்தாக வாடிய சிந்தையார்க்கு, அப்படியே பாடி துதித்து ஊன் உருக பெருமானே கதின்னு சிந்தை உடையவருக்கு நீங்கும் அவல கடல் தானே. கடல் போல துன்பம் இருந்தாலும் சரி, அவலம் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி போயிரும்பா. அதனால ஞானசம்பந்த பெருமான் அருள் பண்ணி 3 பாடல் திருநாரையூர்ல படித்து நாளைக்கு கருப்பறியூர் திருக்கரைப்புள்ளி சேர்றார் சுவாமி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம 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 சிவாய.